அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்தியாலேயும் வெளிநாட்டிலையும் தமிழகத்துலேயும் என்னென்ன நடக்கும் அப்படின்னு ஈஸ்வரன் நாடி ஜோதிடத்தில் வந்திருக்கு. அதை நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய. அதாவது இந்தியாவை சேர்ந்த நபராக இருக்கலாம், இல்லைன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த நபராக இருக்கலாம். அவங்க வெளி உலகத்தில், அதாவது இந்தியாவை விட்டு வெளிநாட்டில் மிகப்பெரிய புகழ் அடைய போகிறாங்க அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது இந்தியாவை சார்ந்த இஸ்ரோ உலக நாடு மத்தியில் மிகப்பெரிய புகழ் அடையும், பெரிய சாதனையை பண்ணும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது இந்தியாவில் ஒரு நடிகை பேச்சால் மிகப்பெரிய சர்ச்சை குழப்பம் உண்டாகும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது இந்திய அமைச்சர் ஒருத்தருக்கு ஊழல் பிரச்சனைனால மிகப்பெரிய சிக்கல் உண்டாகும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது மிகப்பெரிய ஒரு உலக தலைவர், உலகத்தில் தலைவராக இருப்பார். அவர் உலக மத்தியில் ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற தலைவராக இருப்பார். அவர் வந்து இறக்க போகிறாரு அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது உலக புகழ்பெற்ற ஒரு வீரர் வந்து, விளையாட்டு வீரர் வந்து இறக்க போகிறாரு அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் வெள்ளம் வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் மும்பை, அதாவது மகாராஷ்டிரா, இந்த பக்கம் குஜராத், இந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால், இதில் எல்லாத்துலேயும் வெள்ளம் வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது இந்தியாவில் ரயில் விபத்து ஏற்படும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற மிகப்பெரிய புகழ்பெற்ற செயலி முடக்கம் ஏற்படும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது இந்தியாவில் ஒரு கப்பல் ஒன்று விபத்துக்குள்ளாகும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது மிகப்பெரிய மருத்துவமனை தீ விபத்துக்குள்ளாகும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது ஜப்பானில் மிகப்பெரிய நிலநடுக்கம் வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு.
அதாவது தமிழ்நாடாக இருக்கலாம், இல்லை வெளி மாநிலமாக இருக்கலாம். அதில் வந்து அதாவது ஆளும் அரசுக்கு நேராக எதிராக ஒரு போராட்டம் நடக்கும், அது மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அது மாநில அரசாகவும் இருக்கலாம், மத்திய அரசாகவும் இருக்கலாம். ஆனால் அதுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடக்க போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. ஓம் நம சிவாய. நம்ம அடுத்த உத்தரவுல வந்து ஈஸ்வர நாடியில் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு அடுத்த பதிவில் பார்ப்போம். ஓம் நம சிவாய. நன்றி.